Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்ம என்ன குக் பண்ண போறோம்?
இன்னைக்கு வறுத்த தேங்காய் மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு.
ஓகே, தேவையான பொருட்கள் சொல்லிடலாம் மேம்.
இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, உப்பு, புளி, தேங்காய் துருவல், இஞ்சி கட் பண்ணது, பூண்டு, கடுகு, சீரகம், மஞ்சள் பொடி, வெந்தயம், குழம்பு மிளகாய் பொடி, எண்ணெய்.
மேம், உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சிருக்கோம், மொச்சக்கொட்டையை வேக வச்சிருக்கோம். ஸோ மொச்சக்கொட்டையை எப்படி வேக வச்சோம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு என்ன பண்ணியிருக்கோம் அதையும் நம்ம சொல்லிடலாம். ஸோ எவ்வளோ உருளைக்கிழங்கு முதல்ல எடுத்திருக்கோம்?
2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோங்க.
ம்
அதை குக்கரில் வச்சு 3 விசில் விட்டு இறக்கியாச்சு.
ம்
பிறகு மொச்சக்கொட்டையை வந்து 3 விசில் விட்டு குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கோம்.
ஓகே, அதை நம்ம ஓவர் நைட் சோக் பண்ணி வைக்கிறதெல்லாம் இதை பண்ணும்.
ஆமாம், ஓவர் நைட் ஊற வச்சு தான் எடுக்கணுங்க.
ஓகே ஃபைன், இவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் எவ்வளோ எடுத்திருக்கோன்றதை பார்த்துருக்கோம். எனிவே நம்ம அப்போ ஆட் பண்ணும்போது அதோட அளவு கேட்டுக்கலாம். ஸோ இப்போ உருளைக்கிழங்கை நம்ம வந்து வேக வச்சாச்சு, அதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும்.
ம் ஓகே, பற்ற வச்சிடலாம். ஈரம் இருக்கிறதால வந்து அது ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோடனே எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
எனி ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாமா மேம்? ஏன்னா புளிக்குழம்பு.
இல்லை புளிக்குழம்புன்றதுனால நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
இன்றைக்கி நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துருக்கேன்.
ஓகே, இப்போ கடாயில் நம்ம என்ன பண்ண போகிறோம் மேம்?
கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறோங்க.
ம்
இது புளிக்குழம்புன்றதுனால கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாங்க.
ம்
4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க.
ஓகே மேம், ஹை பண்ணலாமா?
இப்போ
பண்ணிட்டேன். கடுகு தேவையான அளவு அண்ட்
கடுகு தேவையான அளவு, சீரகம், வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன்.
ம் வெந்தயம் வந்து எவ்வளோ கம்மியாக போட்டாலும் நான் இருக்கேன் அப்படிங்கிற அதோட டேஸ்ட் ஆகட்டும் ஃப்ளேவர் ஆகட்டும் நம்ம காமிச்சு கொடுத்துரும். அதனால தான் ரொம்ப கம்மியாகவும் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், ரொம்பவும் போட்டுட்டா கசப்பு தன்மை வந்துடும்.
ஆஹா,
இது நல்லா பொரியட்டுங்க.
ம் ஹையில் இருக்கு மேம், சிம் பண்ணலாமா?
இல்லை வேண்டாம்.
ஓகே, இப்போதான் கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிச்சிருக்கு. வெங்காயம் போட்டுடலாமா மேம்?
கொஞ்சம் பொரிஞ்சு வரும்.
ஓ
இப்போ தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க போடணும் இதுக்கு, அதுதான் நல்ல ருசி கொடுக்கும்.
ம் ம்
நல்லா வதங்கட்டுங்க. அது இந்த தக்காளியை கூட நம்ம கொஞ்சம் அரைச்சி போட்டுட்டோம்னா சீக்கிரமாக மேஷ் ஆயிரும்.
ஆஹா, ஓகே. ஸோ அரைச்சிடலாமா அதை?
அரைச்சி அடுத்து அதுதான் சேர்க்கணும். அதை அரைச்சி கொடுத்தீங்கன்னா பெட்டர்.
ஃபைன். தக்காளியை நம்ம போடுறோம். மேம், இவ்வளோ தக்காளி வேண்டியிருக்குமா ஃபுல்லா இல்லை கொஞ்சம்?
இல்லை கொஞ்சம் குறைச்சிடலாம்.
அப்போ நான் போடுறேன், அளவு மட்டும் பாருங்க.
இன்னும் கூட போடுங்க,
போதுமா பாருங்க, இல்லை போடலாமா?
இன்னும் கூட போடுங்க. குழம்புக்கு வேணும்ல, அதுதான் திக்னஸ் கொடுக்கறது.
ஓஹோ, இப்போ பாருங்க மேம்.
அதனால ஏன்னா நம்ம தேங்காயை துருவி வறுத்து தான் போடுறதுனால அது திக்னஸ்க்கு அது நிறைய போடணும்.
ஓ, இது போதுமா இல்லை போடலாமா?
அது போதும் போதும்.
போதுமா?
ம்
ஸோ நாங்கள் வந்து ஒரு கப்பு முழுக்க தக்காளி சாப் பண்ணி வச்சிருந்தோம். அதில் ஒரு ஹாஃப் கப் கிட்டத்தட்ட எடுத்தாச்சு. போதுமா மேம், இல்லை போட்டுக்கலாமா?
போதுங்க. இன்னும் போதும், கொஞ்சம் போதும்.
ம், ஓகே. ஸோ அளவு பார்த்துக்கோங்க, ஒரு 3/4 கப் எடுத்துருக்கோம்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து தக்காளியை ஃபைனாக அரைச்சாச்சு. ஸோ அரைச்ச தக்காளி நம்ம ஜாரில் இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்து இதை தான் கேட்க போகிறேன் அப்படின்னாங்க. ஆனால் அடுத்து இதை தான் சேர்க்க போகிறாங்களான்னு எனக்கு தெரியல மேம்.
இல்லை, இதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் சேர்க்க போகிறோங்க.
ஆ, ஓகே, ஃபைன். ஸ்பூன் அங்கே இருக்கு மேம்.
இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கிறோங்க.
ம்
அப்புறம் பூண்டு.
ம் நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கல இதுக்கு, இதை வந்து சாப் பண்ணி சேர்த்துருக்கோம்.
ஆமாம், அப்படியே ராவாக தான் மாட்டோம். இப்போ அந்த அரைச்ச தக்காளி சேர்த்துக்கிறோம்.
ஓகே, இந்தாங்க மேம், ஸ்பூன் அங்கே இருக்கா? ஓகே, எவ்வளோ தேவையோ அவ்வளோ, முழுசாக நமக்கு தேவைப்படாதுன்னாங்க. கொஞ்சம் சிம் பண்ணுறேன், இதை போட்டு.
கொஞ்சம் சிம் பண்ணு.
ஓகே,
இன்னும் கூட கொஞ்சம்
சிம் பண்ணட்டுமா, ஏற்றலாமா?
இல்லை ஏற்றி விடுங்க.
ஓகே, ஃபைன். இது வந்து இந்த தக்காளியை பொறுத்த வரைக்கும் அளவெல்லாம் கிடையாது. நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கலர், அதுக்கப்புறம் நிறைய சேர்த்துட்டாலும் கொஞ்சம் புளிப்பு வந்துடும், அது மாதிரிலாம் இல்லாமல்.
ஆமாம். ம் ஆமாம். புளி சேர்க்கறதுனால என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு.
ம். ஸோ இப்போ தக்காளி இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தண்ணியும் நல்லா ட்ரை ஆகணும்னு சொல்லி நம்ம அதை குக் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் என்ன ஆட் பண்ண போகிறோம்?
இந்த மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம்.
ஓகே,
அந்த மொச்சை கொட்டையோடு அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட் இருக்கும்.
ஓ, கிரேவிக்கு நம்ம அதை எடுத்து பண்ணி, ஓ அவ்வளோ மொச்சை கூட தேவைப்படா, கம்மியாக தான் தேவைப்படும்.
கம்மியாக போதும்.
ஓஹோ, ஹை பண்ணட்டுமா மேம்?
கொஞ்சம் போதும்.
ஓகே. ஸோ இப்போது மொச்சக்கொட்டை குக் ஆயிருந்தாலும் வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் இதில் கிரேவியில் ஆட் பண்ணுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அது நல்லா பைண்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
மேம், உருளைக்கிழங்க நம்ம அப்படியே போட போகிறோமா இல்லை மசிக்க போகிறோமா?
இல்லை, அது இல்லை, லேசாக கையால் அப்படி இது பண்ணிட்டு போதும்.
ஓ ஓகே. இல்லை கத்தி வேணும்னாலும் நான் இங்கே வைக்கிறேன், வேணும்னா எடுத்துக்கலாம்.
கொடுங்க.
தட்டு தட்டுமா மேம்? ஓ, வாட்டர்.
தண்ணி அந்த வாட்டரை மட்டும், அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த குழம்புக்கு.
ம்
இப்போ குழம்பு மிளகா பொடி போட்டு.
ஓகே. இது மட்டும்தான் நம்ம இது வரைக்கும் அதிகமாக சேர்த்துருக்கோம்.
ஆமாம்,
என்னன்னா குழம்பு மிளகாத்தூள்.
மஞ்சத்தூள்.
ம்
இப்போ அதுக்கு இடையில இந்த சைடு ஒரு வாணல் வச்சு இந்த தேங்காயை வறுத்துக்கலாங்க.
ம் ஓகே. தேங்காய் நம்ம எண்ணெயில் வறுக்க போகிறோமா இல்லை வெறுமையை வறுக்க?
இல்லை, ட்ரையாக தான் வறுக்கணும், எண்ணெய் வேண்டாம்.
ஓகே. இப்போது நமக்கு ஒரு கப்பு தேங்காய் ஃபுல்லாக போட்டுடலாம்.
இல்லை, பாதி போதும்.
பாதி போடுவா?
போதும். ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும்
ஓகே மேம், இது சிம்லா. ஓகே, சிம்லா தான் இருக்குது
சிம்மில். இப்போ இதுக்கு தண்ணி கொஞ்சம் வரும்.
மேம். அந்த ஜக்கில் இருக்கு பாருங்க மேம், தண்ணி எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும்.
ம் ஓகே. உருளைக்கிழங்குல நம்ம உப்பு போடாமல் தான் வேக வச்சுருக்கோம், இல்லை போட்டிருக்கோமா?
ஓகே. இல்லை, போடணும்.
ஓகே.
இப்போ நம்ம இது கொஞ்சம் சின்ன பர்னர் அப்படிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு கொஞ்சம் டென்ஷன்லாம் ஆகாமல், ஏதாவது நீங்கள் வந்து கலர் சேஞ்சே ஆகக்கூடாது அந்த மாதிரி வறுக்கணும் அப்படின்னா இந்த சின்ன பர்னர் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சின்ன பாருங்க,
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நமக்கு ஹீட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ட்ரையாக உதிர்ந்து வர்ற மாதிரி வறுத்துக்கணும்.
Okay ma'am. இப்போ அதில் வந்து இந்த தேங்காய் தான் நெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறோமா மேம்?
இல்லை, இதுக்கப்புறம் புளியை ஊற்ற போகிறோம்.
ஆ ஓ ஓ ஓகே.
அதில் லாஸ்ட்டில் தான் தேங்காய் போட போகிறோம்.
ஸோ இப்போ இது நல்லா இன்னும் கொதிக்கணுமா மேம்? போதுமா?
இல்லை, போதும் போதுமா.
போதுமா? ஓகே.
இப்போ கொஞ்சமாக இதில் புளி ஊற்றணுங்க.
ம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
அதில் ஹை பண்ணுமா?
கொஞ்சம் காய் பண்ணி.
ஓகே.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணதை சேர்க்கலாம்.
புளி, ஓகே, புளி போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் அதை ஆட் பண்ணுறோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான்.
இது போதுமா மேம்?
போதுமா, இந்த குழம்புக்கு இது போதும்.
ஓகே. ம்
நீங்கள் எந்த அளவு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மொச்சக்கொட்டை உருளைக்கிழங்கு உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் போட்டு, ஏன்னா அது எல்லாமே சேர்ந்து ஒரு எல்லா சுவையும் சேர்ந்து அதில் வரும்போது நல்லா குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க.
வாட்டரா? ம் ஓகே,
கொஞ்ச நாழி கொதிக்கட்டும்.
ஃபைன். மூடி வைக்கலாமா மேம்?
மூடி வைக்கலாம்.
ஸோ மூடி வச்சதுக்கப்புறம் கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து ஆமாம், தேங்காவும் கொத்தமல்லி மட்டும்தான் பாக்கி இருக்கு.
லாஸ்ட்டாக அந்த தேங்காய் சேர்க்குறோம். கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை தான்.
கருவேப்பிலை தானா?
ஆமாம்
ஓகே. ஸோ இப்போது நம்ம பார்த்துடலாமா மேம்?
ஆமாம்.
ஓப்பன் பண்ணி.
பேன் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா அழகாக கொதி வருதுங்க.
ஓகே, சிம் பண்ணி வச்சுருக்கோம். ஹை பண்ணால் இன்னும் கொதி நல்லா வரும்.
ஆமாம்,
ஸோ சிம்லேயே இருக்கட்டுமா மேம், இல்லை ஹை பண்ணிட்டோம்?
சிம்மில் இருக்கட்டும்.
ஓகே, சிம்மில் பண்ணியாச்சு.
இப்போ தேங்காய் போட்டோன்னே அந்த குழம்பு இன்னும் கெட்டியாகும்.
ம்
அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கொதிக்க விடணும்.
ம் ம்
கொதிக்க விட்டு பிறகு தேங்காய் போட்டிங்கன்னா.
அப்போ கொஞ்சம் ஹை பண்ணலாம்ல?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இப்போ இந்த வறுத்த தேங்காயை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க.
ம் ம்
ரொம்ப போட்டுட்டிங்கன்னா குழம்பு திக்காகி கிரேவி மாதிரி ஆகிடும்.
ஓஹோ
லைட்டாக போட்டுக்கிறேங்க.
ஓ, அப்போ தேங்காய்க்கு வந்து அந்த திக்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, அதனால ஃபைன்.
ஆமாம், அதனால் இன்னும் கூட கொஞ்சம் போடலாம்.
ம்
போதுங்க.
ஓகே.
இது நல்லா கொஞ்சம் கொதித்த உடனே திருப்பி ஒரு வாணலை வச்சுட்டு எண்ணெய் விட்டு இந்த கருவேப்பிலையை தாளித்து அதில் போடணும்.
ம் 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 இப்போது அடுத்து நமக்கு இன்னொரு பேனோ கடாயோ தேவைன்னாங்க. ஃபஸ்ட்டு அதை வச்சிடலாம். அண்ட் இதை சிம்மில் வச்சுருக்கோம் மேம்.
ஆமாம்,
அது வந்து அடுத்து நமக்கு இன்னும் நல்லா கொதிக்கணுமா போதுமா?
இல்லை இன்னும் கொஞ்சம் அந்த தேங்காயினுடைய சாரெல்லாம் அது இறங்கட்டுங்க. இப்போ கொஞ்சமாக 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு
ஆ ம் அவங்க சொன்ன மாதிரி கருவேப்பிலையை நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி அதில் போட போகிறோம்.
மேலே அது போட்டிங்கன்னா அழகாக பார்க்கறதுக்கு நல்ல அந்த ரெட்டுக்கும் க்ரீனுக்கும் ஒரு காம்பினேஷன், அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க.
ஓகே ஃபைன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுடலாம். இது சிம்லேயே இருக்குது மேம், சிம்லேயே இருக்கட்டுமா?
அது சிம்மில் இருக்கட்டும்.
இப்போ இந்த கருவேப்பிலை நமக்கு நல்லா பொரிஞ்சு இந்த ஃப்ரை ஆன கருவேப்பிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும்.
ம்
இப்படி வந்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆமாம்
அதில் உப்பெல்லாம் நம்ம கரெக்டாக செக் பண்ணியாச்சு இல்லை மேம்? All fine.
ஆமாம், All fine.
So கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு கார்னிஷ் பார்ட்டு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம குக்கரி ஷோலேயே இன்க்ரீடியன்ஸ்க்கு அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரீகேப் தான். அதையும் போயிடலாம். ஃபைன். இருங்க மேம், அப்படி போட்டுக்கோங்க.
ஓகே, இது ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஓகே, ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வைக்கிறதுக்கு பிளேட் அண்ட் கப் ரெடியாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம பண்ணிடலாம். 2 நிமிஷம் அந்த கொதி வரட்டும். கொதி வரத்துக்குள்ளே நமக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரெசிபி ரெடி ஆகட்டும், பிளேட்டில் எடுத்து வைக்கிறோம் அண்ட் ரீகேப்பை பார்த்துடலாம்.
போதுங்க, இந்த டிஷ் ரெடி ஆகிடுச்சு இப்போ.
ஓகே, இந்த ரெசிபியை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டோம். அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் தேவையான அளவுக்கு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், இது மூணும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாப் பண்ண இஞ்சியும் அண்ட் சில பல் பூண்டும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி அதெல்லாம் நல்லா வதங்குற கேப்பில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு சாப் பண்ணி வச்சிருந்த டொமேட்டோவை எடுத்து அதையுமே வந்து நல்லா நல்லா நம்ம ஜாரில் போட்டு மிக்சியில் பிளெண்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ பிளெண்ட் பண்ண டொமேட்டோவை எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா, அது ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த கடாயில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் கூட ஆட் பண்ணோம். அது கொஞ்ச நேரம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டை எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணோம். மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதெல்லாம் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வர்ற கேப்பில் என்ன பண்ணோம் அப்படின்னா, இங்கே ஆல்ரெடி நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோவை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அண்ட் இந்த பேஸ்ட் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கடாயில் நம்ம எடுத்து வச்சிருந்த புளி கரைசலை தேவையான அளவுக்கு ஆட் பண்ணோம். அந்த புளி கரைசல் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோவை ஆட் பண்ணோம். இதுல தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு நல்லா கொதி வரணும் அப்படின்னு நம்ம லிட்டை போட்டு மூடி வச்சோம். மூடி வச்ச கேப்ல நம்ம துருவி வச்சிருந்த தேங்காவை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் அந்த தேங்காவை ஆட் பண்ணோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா பேன்ல தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கறி லீவ்ஸை நல்லா வறுத்து அதை ஃபைனலாக ஆட் பண்ணி இறக்கிட்டோம்.